ஏய் கழுத்த ஏய் கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்கூடாது. ஏறு ஏறு ஏறு. சூப்பர்ரா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு தம்பி. ஏ தம்பி, மாடு வெற்றி பெற்றது, விட்டுறா. ஆ போடுறா. இப்ப ஏறு ஐநூறு ரூபா, இப்ப ஏறு ஐநூறு ரூபா, இப்ப ஏறு ஐநூறு ரூபா. ஏறு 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 ஏறு. இளங்கோண்ண வழங்க ஐநூறு ரூபா. இளங்கோண்ண வழங்க படை ஆட்டோமணி வழங்க ஒரு வெள்ளிக்காயினு. ஒரு சார் சார் உள்ள போயிடுங்க, அந்த இடத்துல நிக்க வேணாம். காவல்துறை நிக்க வேணாம் சார், வெளியே நிக்க வேணாம் தயவு செய்து. சார் வெளியே நிக்க வேணாம் சார், வெளியே நிக்க வேணாம். அடுத்த மாடு சண்டியர் பாண்டி முனி, பாண்டி முனி மாடு. ஆ அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே போய் அத்தனூரம்மன்ல ஒரு தேவன மூட்டை ஒண்ணு எடுத்துட்டு போயிரு. அத்தனூரம்மன் கடை. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஏ வெற்றி வீரன் வாப்பாங்க. ஒரு ஆளு மாடுபிடி வீரன் வெற்றி பெற்றான். கடை ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பிரசாமி மாடு ஒரு ஆள். ஏய் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. உடைய கொம்ப பிடிச்சிட்ட நீ. வழங்க ஒரு போனி. மாடு வெற்றி பெற்றது. மா டான் பாய் சார்பாக டைனிங் டேபிள்
ஏய் மாட்டா கூட போட்டு மாட்டா போட மாட்டா.
டான் பாய் சார்பாக ஒரு டான் பாய் சார்பாக ரெண்டாயிரத்தி ரஜினி
பேர் சொன்னாலும்
ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டான் பாஸ்கோ சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு போயிடுச்சு, மாடு போய் அடுத்த மாடு. அடுத்த சார்பாக ஒரு போனி ஒரு ஆளு. சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடுறா, போடுற கௌரவ ஆட்டுறா. ஊராட்சி மன்ற தலைவர் பாலு மாடு. ஜேபி சூப்பர் மாடுறா. மாடு போயிடுச்சுடா, மாடு போயிடுச்சுடா. ஒரு ஃபேன் ரோஸ் விழாக்குழு சார்பாக ஒரு போவனி, விழாக்குழு சார்பாக ஒரு போவனி. டான்சிங் ரோஸ், டான்சிங் ரோஸ் ஒரு காயின், வெள்ளி காயின். சிங்கபுர கடையாணி வழங்க ஒரு வெள்ளி காயின், ஒரு வெள்ளி காயின். விழா
அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற பசங்க யாராவது பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சூப்பர். மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. விழாக்குழு சார்பா ஒரு சால்வை, விழாக்குழு சார்பா ஒரு சால்வை. மாடு ஏய் ஏய் மாடு தான் வெற்றி பெற்றது, விட்டுரு நீ. மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு நீ. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஒல்லியா இருக்கு, ஆனா குண்டு கவுண்டர் மாடு. மாடு போயிடுச்சு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடு, திருப்பிடு மாடு, திருப்பிடு மாடு, திருப்பிடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு சூப்பர், மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. வெங்கடேசன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஏய் மாடு வெற்றி பெற்றது, விட்டு சும்மா பதிவனில போய் ஏறிட்டு இருப்ப நீ. சொல்லுங்க ஒரு போனி. சிங்கப்புற கடையாணி வழங்க ஒரு வெள்ளி காசு. இந்தா இந்த போடுற. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. போடுற ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஏறு ஏறு. இந்தாப்பா கடையாணி.
கடை கடை ஏறா ஏறா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. எண்ணிக்காங்க. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றாச்சு, மாடு போயிடுச்சு. இப்ப சொல்லு சிவா, இப்ப ஓட்டி விடு, ஓட்டி விடு எல்லாத்தையும். போடுறா, போடு, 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 போடு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு.